Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கார்த்திக் வாக்கிங் போயிட்டு வராரு. நம்ம அர்ஜுனும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்களா. ரோட்லேயே பார்த்து ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகிடுது. அதோட சரின்ட்டு கார்த்திக் டென்ஷன் ஆகி போயிடுறாரு. வீட்டில் வந்து பார்த்தா நம்ம கோதையம்மா வந்துட்டு அவங்க ஃபங்க்ஷன் போக ரெடி ஆகிட்டாங்க. வெளியில் போய் பூவெல்லாம் மருமகளுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க, சீக்கிரமே ரெடி ஆகுங்க அப்படின்ட்டு. இங்கே வந்து பார்த்தாக்கா நடேசன் வந்துட்டு இன்னும் ரெடி ஆகலை. நடேசன் வந்துட்டு என்னங்க இன்னும் ரெடி ஆகலையான்னு கேட்குறாங்க. எங்கே போகிறோம் அப்படின்னா ராகினி வீட்டுக்கு போகணுமே அப்படின்னோடனே நான்லாம் வரல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு அவர். இந்த பக்கம் தமிழ் ரெடியாகி வந்துட்டார். ஆனால் இன்னும் இவங்கெல்லாம் ரெடி ஆகலை. நம்ம சரஸ்வதி வசு எல்லாம் ரெடி ஆகலை. தமிழும் நம்ம நமச்சி அவருக்கு வேறு வேலை என்ன இருக்குது, நமச்சியும் ரெடியாகி வந்துட்டார். வந்துட்டு என்ன இன்னும் கிளம்பலையா நீங்கள் அப்படின்னோடனே எங்கே போக போகிறோன்னா ராகினி வீட்டுக்கு வரோன்னு சொல்லிட்டோம்ல, போகணும்ல அப்படின்னோடனே இல்லை வேண்டாம் போவேணான்னு நடேசன் சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த நேரம் கார்த்திக்கும் டென்ஷனாக உள்ளே வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து போக தேவை கிடையாது, அவன் அர்ஜுன் என்ன ரோட்டில் பார்த்துட்டு இப்போ வந்துட்டு வாங்க வந்து பிரியாணி சாப்பிட்டு போங்கன்னு என்னை ரொம்ப நக்கலாக பேசுகிறான் அவன், அதெல்லாம் வந்துட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே உடனே வந்துட்டு என்னென்னா கோதையம்மா சொல்கிறாங்க, ராகினிக்காக நம்ம போவோம், நம்ம போகிறது ராகினிக்காக தானே அப்படின்னு. ஆனால் நடேசனும் கார்த்திக்கும் வந்துட்டு அதெல்லாம் வேணாம் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே ராகினியை வந்துட்டு ராகினி வாசல்லே நின்று எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க வீட்டு குடும்பம்லாம் வருதா வருதான்ட்டு, கோதை அம்மா குடும்பம் வருதான்னு. இந்த பக்கம் இவங்கெல்லாம் என்ன பேசிகிட்டு இருக்காங்க, கோதை வந்து அசிங்கப்படணும், அதை நான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு அர்ஜுன் அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த வந்துருவாங்க, அதெல்லாம் வராமலாம் இருக்க மாட்டாங்க, ராகினி போய் கூப்பிட்ருக்கால கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே என்னன்னா கோதை அம்மா எல்லாம் காரில் வந்து இறங்குறாங்க. இறங்குனோன்னே ராகினி அப்படியே வரவேற்று உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. போனோடனே கோதை அம்மாவை தான் பேர் வைக்கணும்னு சொல்லி ராகினி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இது எங்கள் வீட்டு வாரிசு, நாங்கள் தான் பேர் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சொல்கிறாங்க. உடனே என்னன்னாக்கா அர்ஜுன் அப்படியே ரொம்ப நல்ல ஒரு மாதிரி என்னென்னா, அத்தை நீங்களும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து பேர் வைங்க, வந்துட்டு சக்கரை தண்ணி வந்துட்டு தமிழ் சாரும் எங்கள் மாமாவும் வைக்கட்டும் ஊற்றட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஒரு பஞ்சாயத்து தலைவரில் முடிவு எடுக்கிறாரு. உடனே அதுக்கப்புறம் கோதை அம்மாவிட்ட வந்து ராகினி பேரை சொல்கிறாங்க காதில், வைஷ்ணவின்னு பேர் வைக்கிறாங்க. எல்லோரும் வந்துட்டு தமிழ் எல்லாம் செயின் போடுறாங்க கோதையம்மா. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட்ற இடத்துல போய் நிற்கிறாங்க. அப்புறமே சாப்பிட்லான்னு நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து இவர் அசிங்கப்படுத்தணுன்ட்டு வராரு நம்ம அர்ஜுன். அந்த பெயிலில் எடுக்கிறதுக்கு நம்ம கோதையம்மா ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அதை அந்த இடத்துல சொல்லி அசிங்கப்படுத்தணும்னு வராரு. வந்துட்டு அப்படியே நல்ல ஒரு மாதிரி உங்கள் நன்றி சொல்லணும், நீங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த அளவுக்கு நமக்குள்ளே பிரச்சனை இருந்து கூட என் குழந்தையோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் என்னன்னாக்கா இன்னொரு நன்றியும் நான் சொல்லணும், இதை மாதிரி நான் இன்றைக்கி உள்ளேயே இருக்க வேண்டிய ஆள், இந்த ஃபங்க்ஷனில் கூட நான் கலந்துக்க முடியாமல் உள்ளே தான் இருந்திருப்பேன், வெயிலே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அத்தை தான் வந்துட்டு அவங்க வக்கீல்கிட்ட பேசி என்னை எப்படியோ வெயிலில் வெளியில் எடுத்தாங்க, அதுக்கு நான் நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு வேணும்னே எல்லாருக்கும் எதுக்க தமிழுக்கும் கார்த்திக் எதுக்க சொல்கிறாரு. ராகினி பக்கத்தில் பார்த்துட்டு தான் நிற்கிறாங்க.
எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகிடுது. ஆனால் தமிழ் நிதானமாக தான் இருக்கார். அவன் வேணும்னே ஏதோ பிளான் பண்ணியிருக்கான், அந்த பிளானுக்கு நம்மளும் ஒர்க் அவுட் ஆகக்கூடாதுன்ட்டு தமிழ் அமைதியாக இருக்கார். ஆனால் கார்த்திக் கொஞ்சம் டென்ஷனாக கத்துறாரு. வசு, சரஸ்வதி எல்லாருமே நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் என்னன்னாக்கா அவர் புரிஞ்சுக்கிறாரு, இவன் ஏதோ பிளான் போட்டிருக்கான் அப்படின்ட்டு. அவர் ஒன்றே என்ன சொல்கிறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது, எதிரிக்கு கூட நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க எங்கள் அம்மா, அவங்க பொண்ணு வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்களா, இதில் என்ன இருக்குது, வக்கீல்கிட்ட சொல்லி உன்னை வெளியில் எடுத்திருக்காங்க, பெயிலில் தானே வெளியில் எடுத்திருக்காங்க, இன்னும் கேஸ் நடந்துட்டு தானே இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. உடனே ராகினி கேட்குறாங்க, இப்போ போய் எதுக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, பரவாயில்ல இவ்வளோ நடந்தும் கூட உங்கள் வீட்டு ஆளுங்க வந்து குழந்தையோட ஃபங்க்ஷனுக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் வந்து நிற்கிறாங்களே, ரொம்ப பெரிய மனசு தான் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறாரு. உடனே வந்து ராகினி வந்து எதுக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க நான் கூப்பிட்டேன்னு மதித்து தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ராகினி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு இல்லை ராகினி, இவ்வளவு நான் உள்ளே போனதுக்கு காரணமே உங்கள் அண்ணன், ஆனால் வந்துட்டு இன்றைக்கி நான் கூப்பிட்ட உடனே சாப்பிட்றதுக்கு வந்து நிற்கிறாரு பாரு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாரு. அப்புறம் வந்து சவால் விடுறாரு அர்ஜுனு, நான் எப்படி வந்து அசிங்கப்பட்டு உள்ளே போனனோ, ஜெயிலில் போய் உள்ளே போய் இருந்தனோ, என் கம்பெனியை எப்படி சீல் வச்சாங்களோ அதே போல் உங்கள் கம்பெனியை சீல் வச்சு நீங்கள் உள்ளே போகிற நிலைமையை நான் உருவாக்குவேன், கூடிய சீக்கிரம் அது நடக்கும் அப்படின்னு சவால் விட்ருக்காரு நம்ம அர்ஜுனு. இந்த பக்கம் என்னன்னாக்கா ராகினிக்கு கோவம் வந்துடுது, அவங்க டக்குன்னு உள்ளே போயிடுறாங்க. இது தமிழ் சொல்கிறாரு, நீ சொல்கிறது எல்லாமே நடந்துடாது, அதையும் பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு அதையும் பார்க்கலாம், நான் ஒன்றும் உன்ன மாதிரி கிரிமினல் கிடையாது, நான் என்றைக்குமே நேர்மையான வழியில் தான் போயிட்டுருக்கேன், உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதை எல்லாரையும் கூட்டுக்கிட்டு கிளம்பி போகிறாரு. அர்ஜுன் அப்படியே முறைச்சிக்கிட்டு நிற்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. இப்போயாவது ராகினி புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா ராகினி சொல்லியிருக்காங்க, அம்மா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது தமிழ் அண்ணனுக்கெல்லாம் தெரியாது, அண்ணனுக்கெல்லாம் தெரியாமல் தான் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லியிருந்தும் அவர் வந்துட்டு அவங்க பசங்களுக்கு எதுக்கு அப்படி சொல்கிறாருன்னா அப்போ வந்து எப்படி நடிக்கிறாருங்கிறத ராகினி தான் புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அப்புறம் ராகினிக்கு எதுக்கவே சவால் விடுறாரு, உங்கள் கம்பெனியை நான் அதை மாதிரி நான் வந்துட்டு இழுத்து மூடுறேன், சீல் வைக்கிறேன்னு. ஏற்கனவே ராகினியும் சொன்னது தானே, அவங்க ராகினியும் தமிழை பார்த்து சொல்லிட்டு தானே வந்தாங்க, நான் இன்னிலேருந்து நான் தான் உனக்கு எதிரி, உன்னோட அழிவு காலம் என் கையில் தான் சொல்லிட்டு வந்த ஆள் தானே. ஆனால் அர்ஜுன் பேசுறது கரெக்டு தான், சூடு சொரணை இல்லாமல் போய் நிற்கிறது இவங்க தான். ராகினிக்காக வேண்டி ஹெல்ப் பண்ணாங்க, ஜாமீனில் அர்ஜுனை வெளியில் எடுத்தாங்க, அதோட முடிச்சிக்கணும். குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், வேணா நாங்கள் குழந்தைய தனிப்பட்ட முறையில் நீ கோயிலுக்கு கூட்டு வா, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் அப்போ வந்து எங்களால் என்ன செய்ய முடியோ நாங்கள் செஞ்சுக்கிறோன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். ராகினிக்காக வேண்டி போய் போய் வீட்டுக்கு போய் அசிங்கப்படுறது யார்? இவங்க தான் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழ் குடும்பம். இப்போ என்னமோ சாப்பாட்டுக்கு போய் அவங்க வழி இல்லாமல் அங்கே நின்ன மாதிரி தான் அவர் சாப்பிட்றதுக்கு வந்து நிற்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு வந்து நிற்கிறீங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறார். ஆனால் நடேசன் கெத்தான ஆளுதான்ப்பா.
நடேசன் வரலேன்ட்டார். ஆனால் கார்த்திக்கும் வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கார்த்திக்கும் ஆனால் வந்துட்டு அண்ணனோட பேச்சை மதித்து வந்துட்டார் போல் இருக்கு. பார்க்கலாம். ஒரு சவால் விட்ருக்காருல, தமிழோட கம்பெனியை இழுத்து சீல் வைக்கிறதுக்கு பண்ணுறேன்னு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் என்னன்னு தெரில, கொஞ்ச நாளாக மேகனாவே காட்டல. மேகனாவை வச்சு தான் ஏதாவது பண்ணுவார் அவர். மேகனாவுக்கு இப்போ கல்யாணம் ஆகலைங்க, தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்தை ஏதாவது சொல்லி ஏதாவது பிரச்சனை பண்ணால் பண்ணுவார். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் இதுக்கப்புறமும் ராகினி திருந்தாமல் அர்ஜுனை நம்பிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க தான் படித்த முட்டாள்னு தான் நம்ம சொல்லணும். பார்க்கலாம். கோதையம்மா அப்படியே பெரிய கெத்தாக முறைச்சிட்டு போகிறாங்க அர்ஜுனை. ஆனால் ஒன்றுமே கிடையாது. ராகினி வந்து அழுதுட்டு நின்னா அப்படியே மனசு இறங்கிடுறாங்க. பிள்ளைங்கன்னா எல்லாருமே புள்ள ஒன்றுன்னு நினைக்க மாட்றாங்க. அவங்க பசங்களை வேறு மாதிரி பார்க்குறாங்க, பொண்ணை வேறு மாதிரி பார்க்குறாங்க. இன்னும் எவ்வளோதோ கஷ்டப்படுற பொண்ணெல்லாம் இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்காங்க ராகினி. கம்பெனியை எழுதி கொடுத்துட்டாங்க, வீட்டை எழுதி கொடுத்துட்டாங்க, மொத்த சொத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இவ்வளோதையும் கொடுத்தும் அந்த பொண்ணு மேலே வந்து அவங்களுக்கு இன்னும் பாவப்பட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரில கோதை அம்மாவை. பார்க்கலாம் தமிழ் வீட்டில் போய் என்ன கேட்பாரு ஏது கேட்பாருங்கிறது தெரில. ஆனால் அந்த இடத்துல அர்ஜுனுக்கிட்ட வந்து அம்மாவை விட்டு கொடுக்காம அழகாக பேசி கூட்டு வந்துட்டார். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.